மேலும் மற்றொரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதுக்கோட்டையிலிருந்து தஞ்சை சென்ற அரசு பேருந்து நடத்துனரை பயணி ஒருவர் தாக்கியதாக எழுந்த புகாரில் அரசு பேருந்து நடத்துனர் மற்றும் ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுவாமிநாதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுவாமிநாதன், கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் வினிதா. புதுக்கோட்டையில் அரசு பேருந்து நடத்துனரை அந்த பகுதியில் அந்த பேருந்தில் பயணித்த இளைஞர்கள் தாக்கியதால் ஆத்திரமடைந்த அரசு பேருந்து ஓட்டுநர்கள் பேருந்தை சாலையிலேயே நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது புதுக்கோட்டையிலிருந்து தஞ்சை சென்ற அரசு பேருந்தில் ஏறிய மூன்று இளைஞர்கள் கந்தர்வகோட்டை செல்வதற்கு டிக்கெட் எடுத்துள்ளனர். அதற்காக அந்த பேருந்து நடத்துனரிடம் அவர்கள் ஐநூறு ரூபாயை கொடுத்த நிலையில் அவர் சில்லறை இல்லை என கூறியுள்ளார். இதனையடுத்து அந்த இளைஞர்கள் நூறு ரூபாயை கொடுத்து டிக்கெட் கேட்டுள்ளனர். இதற்கு நடத்துனர் இந்த நூறு ரூபாயை முன்னரே கொடுத்திருக்க வேண்டியதானே என்று கேட்டுள்ளார்கள். இதனை அடுத்து இதில் ஏற்பட்ட பிரச்சனையில் பேருந்து பேருந்து தஞ்சை சாலையில் மச்சுவாடி அருகே, அதாவது புதுக்கோட்டை நகர் பகுதியான மச்சுவாடி அருகே வந்தபோது பேருந்தில் பயணித்த இளைஞர்கள் நடத்துனர் பாலுவை தாக்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அந்த பேருந்தில் பயணித்த பயணிகளின் உதவியோடு அந்த மூன்று இளைஞர்களையும் நடத்துனர் பாலு பிடிக்க முயன்ற போது பேருந்திலிருந்து இறங்கி இருவர் தப்பியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஆத்திரமடைந்த பேருந்து ஓட்டுநர் சாலையிலேயே அந்த பேருந்தை நிறுத்திய நிலையில் அவர்களுக்கு ஆதரவாக வழியே வந்த அரசு பேருந்து ஓட்டுநர்களும் பேருந்துகளை சாலையிலேயே நிறுத்திவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் சாலை மறியல் சாலையில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதோடு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த காவல்துறையினர் நடத்துனர் பிடித்து வைத்திருந்த ஒரு இளைஞரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் சம்பந்தப்பட்ட இளைஞர்கள் இருவர் கந்தர்வகோட்டை அருகே உள்ள பகட்டுவான்பட்டியைச் சேர்ந்த தனசேகர் என்பதும் சில்லறை பிரச்சனையில் அவர் நடத்துனரை தாக்கியதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் தப்பியோடிய மற்ற இருவரையும் தேடி வருகின்றனர். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலே ஏற்பட்ட இந்த கடுமையான போக்குவரத்து நெரிசலால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டதோடு மிகுந்த போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. வினிதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சாமிநாதன்.
ஒரு குப்பை பொறுக்கினா நான் பொறுக்கிட்டு தான் இருக்கேன்.